இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் ரோட்டரி கிளப் பங்களிப்புடன் கோவையில் புதிய ரெட் கிராஸ் இரத்த சேகரிப்பு மையம் துவங்கப்பட்டது. இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக ரெட் கிராஸ் இரத்த சேகரிப்பு மையம் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ரெட் கிராஸ் சொசைட்டி வளாகத்தில் துவங்கப்பட்டது. ரோட்டரி Club of Coimbatore Central East, Zenith, Spectrum, Unicorns மற்றும் ரோட்டரி அறக்கட்டளை ஆகியோரின் பங்களிப்புடன் துவங்கப்பட்ட இரத்த வங்கி மையத்தின் துவக்க விழா ரெட் கிராஸ் சொசைட்டி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய செஞ்சிலுவை சங்கத்தால் பராமரிக்கப்பட்டு இயக்கப்பட உள்ள இந்த இரத்த மையத்தில் ஒவ்வொரு மாதமும் 1000த்திற்கும் மேற்பட்ட நன்கொடையாளர்களை செயல்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி, ரோட்டரி 3201 உடனடி முன்னாள் மாவட்ட ஆளுநர் TR Vijayakumar, மாவட்ட ரோட்டரி ஃபவுண்டேஷன் தலைவர் செல்லா கே ராகவேந்திரன், துணை ஆளுநர் CS Thirumurugan, ரோட்டரி club of Coimbatore satellite தலைவர் சி பரணிகுமார், செயலாளர் ராம் சிவபிரகாஷ், ரோட்டரி கிளப் of Coimbatore satellite திட்ட தலைவர் அங்கிதா தினேஷ், இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் செயலாளர் பூங்கோதை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பிளட் பேங்க், இந்த ஏரியாவுக்கு ஒரு பிளட் பேங்க் தேவையாக இருந்தது. இது வந்து ரெட் கிராஸ் கோயம்புத்தூர் சென்டர் இந்த பில்டிங் எல்லாம் போட்டு டோட்டல் ஒரு 3 கோடி, 3.5 கோடிக்கு இது செலவு பண்ணி இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கு. இதில் வந்து கோயம்புத்தூர் இருக்கிற ரோட்டரி கிளப்ஸ், மேஜர் ரோட்டரி clubs எல்லாரும் சேர்ந்து இதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்டு இந்த சென்டரில்.